Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல்ல நம்ம கூட ஆன்மீக சொற்பொழிவாளர் மற்றும் ஜோதிடர் டாக்டர் deepa arulalan அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சோ பிறக்க போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, என்ன மாதிரியான நிகழ்வுகள் நிகழ இருக்கு அப்படின்றத பத்தி டீட்டெயிலா கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
Ma'am, twenty twenty six new year பிறக்க போகுது. சோ ஒவ்வொரு புத்தாண்டு பிறக்கும் போதும் நிறைய கனவுகள் இருக்கும், எல்லாருக்குமே நிறைய ரெசல்யூஷன்ஸ் எல்லாம் எடுப்பாங்க. சோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எந்த கிரகத்தினுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்க போகுது, இதனால எந்தெந்த ராசிகளுக்கு சாதகமா இருக்கும், யாரெல்லாம் கவனமா இருக்கணும்?
கண்டிப்பாமா. இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பலன்களை சொல்றதுக்கு முன்னாடி மக்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சொல்லிடலாமா? நீங்களும் சொல்லிடுங்க, அப்பதான் வந்து சந்தோஷமா இருப்பாங்க அவங்க அப்படின்லாம்.
அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாமா. இப்ப வந்து பாருங்க, எந்த கிரகத்தை நம்ம பேஸ் பண்ணி சொல்ல போறோம் அப்படின்னா சனி பகவானை தான் பேஸ் பண்ணி சொல்ல போறோம். காரணம் என்ன அப்படின்னா, ஜோதிடத்துல ஒரு கருத்து உண்டு, சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்றது.
ம் ஆமா.
அப்ப சனி ஒருத்தவங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டான் அப்படின்னா பாக்கி இருக்க எட்டு கோள்களும் அதை தடுக்க முடியாது அப்படின்றது நிதர்சன உண்மை.
ம்
ஆக இந்த சனியை பேஸ் பண்ணி தான் பலன்களை சொல்ல போறோம்.
ம்
இப்ப சனியை பேஸ் பண்ணி பலன்கள் சொல்லணும் அப்படின்னும் போதே போன வருஷம்ல சனி பெயர்ச்சியை பத்தின ஒரு பெரிய சர்ச்சை இருந்துச்சு இல்லையா?
ஆமா ஆமா கண்டிப்பா.
இந்த வருஷமும் அந்த சர்ச்சை தொடரும். என்ன இப்ப வந்து பாருங்க, திருக்கணிதம் வாக்கியம் அப்படின்னு ரெண்டு வைக்கிறோம் பாத்தீங்களா?
ம்
அந்த வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் சனி பகவான் பெயர்ச்சியாக போறாரு.
ம்
ஆனா திருக்கணித பிரகாரம் போன வருஷமே இருபத்தி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சே பயிற்சி ஆனாரு, வக்ரகதி அடைஞ்சாரு, வக்ர நிவர்த்தியும் அடைஞ்சிட்டாரு.
ஆயிட்டாரு. ம்
இப்ப இந்த சனியை பேஸ் பண்ணி சொல்றோம் அப்படின் போது எல்லாருக்கும் ஒரு விதமான இந்த விதமான கன்ஃபியூஷன் இருக்கும், அது வந்து நம்ம எதை ஃபாலோ பண்றது அப்படின்னு.
ஆமா.
இப்ப இருபத்தி ஆறு பலன்கள் சொல்றோம் அப்படின்னாலே நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜார்ஜியன் கேலண்டர் தான் ஃபாலோ பண்றோம்.
ம்
அப்ப நம்ம திருக்கணிதத்தை ஃபாலோ பண்ணிக்கலாம்.
ம்
புரியுதுங்களா? சரி, இப்ப இந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி பெயர்ச்சியானவர் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
ம்
மேஷ ராசி அன்பர்கள் அப்படின்னு பார்த்தா அவங்களுக்கு வந்து ஏழரை நாட்டு சனியா இருக்காரு.
ஆமா.
ஏழரை நாட்டு சனியா இருக்கவர் ரொம்ப இள வயசு மேஷராசி அன்பர்களா இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு சில பல படிப்பினைகள் அப்படின்றது உண்டு, சில பல சோதனைகள் அப்படின்றது உண்டு. ஆனா சோதனைகளும் படிப்பினைகளும் எதிர்ப்புகளும் எதிர்பார்ப்புகள்ல ஏமாற்றமும் எதுக்கு அப்படின்னா அவங்கள பக்குவப்படுத்துறதுக்கு, பதப்படுத்துறதுக்கு, அவங்கள ஒரு நல்ல ஆளாக்குறதுக்கு, அனுபவ பாடம் அப்படின்னு கொடுக்கறதுக்கு அது நல்லது அப்படின்னு தான் சொல்லணும்.
ம்
அதே மாதிரி மத்தியம வயசு மேஷராசி அன்பர்களா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பொங்கு சனியா இருக்காரு, அவங்களுக்கு படிப்பினைகள் கம்மி, அவங்க நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா பெரிய லெவல்ல உயர்வாங்க, அதுல எந்த சந்தேகமும் இல்லை.
ம்
அதே மாதிரி ரொம்ப முதிர்ந்த வயசு மேஷராசி அன்பர்கள் ஒரு சிக்ஸ்டி பிளஸ் செவன்டி பிளஸ் இருக்காங்க, வயோதிகத்துல இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு உடல்நிலை சார்ந்த குறைபாடுகள் அப்படின்னு வரதுக்கு வாய்ப்பு உண்டு.
ம் ஓகே.
அதுல கவனமா இருந்தா மட்டும் போதுமானது. இது மேஷத்துக்கு சனி கொடுக்கக்கூடிய பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். ரிஷபத்துக்கு அப்படின்னு வரும்போது ரிஷபத்துக்கு சனி பகவான் லாப சனியா இருக்கார்.
ம்
நீ எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்றியோ அந்த அளவுக்கு நீ செய்யக்கூடிய தொழில ஒரு அமோகமான லாபம் அப்படின்றத கண்டிப்பா கொடுத்துருவாரு. கவலைப்படணும் அப்படின்ற அவசியமே இல்லை.
மிதுனத்துக்கு சொல்லணும் அப்படின்னா மிதுனத்துக்கு கர்ம சனியா இருக்காரு. தொழில் ஸ்தானத்துல சனி.
ம்.
பொது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பத்துல ஒரு பாவியேனும் இருக்கணும் அப்படின்னு.
ம்.
பத்துல இங்க இருக்க பாவி யாரு அப்படின்னா சனி பகவான். பத்துல ஒரு பாவி இருந்தா அரசனை போல வாழ்க்கை உண்டு அப்படிம்பாங்க.
ம்.
இங்க சனி உடனே அரசனை போல வாழ்க்கையை கொடுத்துருவானா அப்படின்னா அது பாசிபிலிட்டி கிடையாதுமா.
ம்.
நீ எந்த அளவுக்கு ஓடுறியோ உன்னோட டெஸ்டினி அடைவ. நீ தொழில்ல பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ற அப்படின்னா முன்னேற்றம் அப்படின்றது உறுதி.
ஓகே. ம். ம்.
நான் ஹார்ட் ஒர்க் பண்ண மாட்டேங்க, எங்களுக்கே பத்து தலைமுறை உட்கார்ந்து சாப்பிடுற அளவுக்கு வசதி இருக்கு அப்படின்னா பெரிய லெவல்ல முன்னேற்றம் கிடையாது, இறங்க மாட்டாங்க, அதே மாதிரி ஸ்டேசிஸ் ஆவாங்க அப்படின்னு சொல்லலாம்.
கிடையாது. ம்.
அதுக்கப்புறம் கடகராசி அன்பர்களுக்கு பாக்கிய சனியா இருக்கார்.
ம்.
ஏதோ ஒரு விதத்துல குட் லக், ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம் சனி பகவானே கொடுத்துருவார்.
ஓகே. ம்.
கவலைப்படணும் அப்படின்ற அவசியமே இல்லை. சிம்மராசி அன்பர்களுக்கு அஷ்டம சனியா இருக்கார். ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது கண்டிப்பா தேவை.
ம். ம்.
புரியுதுங்களா? அது கூட முற்பகுதி பிற்பகுதியில குருனோட பார்வை இருக்கு.
ம்.
சிம்மம் சமாளிச்சிடும், யாரும் பயப்பட வேண்டாம். அதாவது சிம்மராசி அன்பர்கள் ஐயோ அஷ்டம சனியா, பிற்பகுதி ஒண்ணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மேல குருனோட பார்வை ஒன்பதாம் பார்வை சனி மேல படியுது. அப்ப ஆல்மோஸ்ட் சமாளிச்சிட முடியும், கவலைப்படணும் அப்படின்ற அவசியமே இல்லை.
ம். ம்.
கன்னிக்கு கண்டக சனியா இருக்காரு.
ம்.
கண்டக சனி அப்படின் போது ஆரோக்கியத்துல கவனம் வேணும், கணவன் மனைவி உறவு முறையில கவனம் வேணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம டிராவல் பண்ணும்போது ரொம்ப கான்சியஸா போகணும் அப்படின்றது அர்த்தம்.
ஓகே.
துளாராசி அன்பர்களுக்கு ரோக சனியா இருக்கார்.
ம்.
ரோக சனியா இருக்கவர் நோயிலிருந்து விமோச்சனம், எதிரிகள் இல்லாத வாழ்க்கை, கடன் இல்லாத வாழ்க்கை அப்படின்றத கொடுக்க போறார். அதுலயும் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பஞ்சம சனி, பஞ்சங்களை எல்லாம் போக்கக்கூடிய சனி.
ம்.
என்ன கொஞ்சம் இந்த காதல் ஆஹ் அதெல்லாம் வந்து கொஞ்சம் பிரேக் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. நூறு பர்சன்ட் இல்ல, ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்ட். ஏன்னா சனி அந்த இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கான்.
ம்.
நீ ஒரு பிள்ளைய லவ் பண்ற அப்படின்னா அந்த பிள்ளை உனக்கு எலிஜிபிளா உனக்கு தெரியாது.
ம்.
அந்த பிள்ளை உனக்கு நல்ல பிள்ளையா, உனக்கு வாழ்க்கை துணையா கடைசி வரைக்கும் நல்லா இருப்பாளா, சனிக்கு தெரியும்ல உனக்கு எது நல்லதோ அதை தான் செய்யும்.
ம்.
புரியுதுங்களா?
புரியுது.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தனுசு ராசி அன்பர்களை சொல்லணும் அப்படின்னா அர்த்தாஷ்டம சனியா இருக்கார்.
ம்.
ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது கண்டிப்பா தேவை. மகர ராசி அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சகாய சனியா இருக்காரு. எல்லா விதத்திலயும் சகாயம், ஹெல்ப் அப்படின்றத சனி பகவானே செய்ய போறான். மகர ராசினோட ராசியாதிபதி சனி பகவான், அப்ப சாலிடா செய்ய போறான்.
ம்.
அதுவும் பெருசா நல்லதுதான் நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். கும்பராசி அன்பர்களுக்கு பாத சனியா இருக்காரு. தொண்ணூறு பர்சன்ட் வந்து பாத்தீங்கன்னா அவர் கெடுக்கணும் அப்படின்ற எண்ணம் குறைஞ்சிடும் பிற்பகுதி ஒண்ணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மேல.
ம்.
அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு சதவீதம் அவரோட தாக்கம் அப்படின்றது குறையுது. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முற்பகுதியில ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் அவரோட ஒரு நெகட்டிவ் இம்பாக்ட் அப்படின்றது இருக்கும். ஆரோக்கியத்துல கவனம் இருக்கணும்.
ம்.
அதே மாதிரி குடும்பத்துல சின்ன சின்ன குழப்பங்கள் வருது அப்படின்னா லைட்டா வரும், அதுவே சால்வ் ஆயிடும், பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
அதுக்கப்புறம் மீன ராசி அன்பர்களுக்கு ஜென்ம சனியா இருக்காரு. ஜென்ம சனியா இருந்து மீன ராசி அன்பர்களோட மனதுல ஒரு விதமான குழப்பங்களும் இரிட்டபிலிட்டியும் டென்ஷனும் ஸ்ட்ரெஸ்ஸையும் அதே மாதிரி மந்த நிலையை ஏற்படுத்துவாரு. அதுவும் முற்பகுதி தான். பிற்பகுதி குருனோட பார்வை அப்படின்றதுனால ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆயிடுறாரு.
ம்.
இப்ப கெடுதல் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசிகள் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு சிம்மம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கன்னி, அதுக்கப்புறம் தனுசு, மீனம்.
ம்.
இந்த நாலு பேருக்கும் கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த நாலு ராசி அன்பர்களுக்கும் கூட முற்பகுதியில அவரோட தாக்கம் கொஞ்சம் இருக்குமே தவிர பிற்பகுதியில அவரோட தாக்கம் சுத்தமா இருக்காதுமா.
இருக்காது.
அது ஒரு பெரிய நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லலாம்.
ம். ம்.